Hi friends, good morning, welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கிறேங்க. அழகான காலை பொழுதில் அமக்கலமான ஒரு நம்மளோட ஜிங்கலெல்லாம் ஹார்வெஸ்டிங் தாங்க. வழக்கம் போல் என்னங்க, queen of the garden dragon fruit தான். இது ரொம்ப மேலே இருக்குது. இப்போ நான் ஸ்டூல் போட்டு பறிக்க போகிறேன். பின்னாடி பக்கம் ஒரு மூணு ஒரு மூணு நாலு இருக்குது. ஸோ அதையும் பறிச்சிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா அடுத்து நம்மளோட அறுவடைக்கு ரெடி ஆகிட்டுருக்க ஆரஞ்சு. ஓகேவா? ஸோ என்னோடய வா வீடியோவை தவறாமல் பார்த்துட்டே இருங்க. இது ஜாம்பக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். அதாவது இது வந்து நம்மளோட நாட்டு ஜாம்பக்காய். ஓகேவா? ஸோ கூடவே வந்து நம்மளோட பேர்ட்ஸ் செரி, சீனி பழம் அதுவும் ஒன்று அறுவடைக்கு இருக்குது. ஒரு மொச்சப்பயிறு அறுவடைக்கு இருக்குது. ஸோ இது லாங் மல்பரிங்க. ஓகேவா? சந்தோஷமாக ஜாலியாக நம்ம என்ன பயிரிடுறோன்றது முக்கியம் இல்லை, எப்படி பயிரிடுறது முக்கியம் இல்லை, அதை எப்படி கேர் பண்ணுறோன்றதான் ரொம்ப முக்கியம். இந்த நாள் இனிய நாளாகாமே இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன். So have a caring day.